சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியார்க்கு அடியே குமரேசன் ராஜசிம்மனின் பணிவான வணக்கங்கள். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலுக்கு உங்களையெல்லாம் வரவேற்று மகிழ்கின்றேன். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணிக்கலாம். நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலில் தேவார திருத்தலம், அதற்குரிய வரலாறு அவற்றையெல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற கோவில்களின் வரலாற்றையும் நான் தந்து வருகிறேன். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கவிருக்கும் திருத்தலம்
வடிவாம்பிகை அம்பாள் உடனுறை தீர்த்தகிரீஸ்வரர் திருக்கோயில், தீர்த்தமலை, தர்மபுரி.
இந்த திருக்கோவிலை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம்.
தர்மபுரி மாவட்டத்தில் அரூர் அருகே அமைந்துள்ளது தீர்த்தமலை. இந்த திருக்கோயில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டதாகும். சோழ மன்னர்கள் தினந்தோறும் பூசித்த மலைக்கோயில் இது. தீர்த்தமலையின் உச்சியில் அமைந்துள்ளது இந்த தீர்த்தகிரீஸ்வரர் கோயில். இது மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் தெற்கில் சிவபெருமான் வாழும் இடமாகவும் நம்பப்படுகிறது. கம்பீரமாக காட்சியளிக்கும் theerthamalai கோயில் சோழர் மற்றும் பாண்டியர்களால் கட்டப்பட்டது. இதற்கான பல கல்வெட்டுக்கள் இங்கு காணப்படுகின்றன. 1000 வருடங்களுக்கும் மேலாக பழமை வாய்ந்த கோயில் இது. அருணகிரிநாதர் இத்தலம் குறித்து பாடியுள்ளார். மலை மீது அமைந்த அற்புதமான சிவதலம் இது. தல வரலாறு. ராவணனை சம்ஹாரம் செய்துவிட்டு அயோத்தி நோக்கி போகும்போது ராமர் இங்கு சிவபூஜை செய்ய விரும்பினார். பூஜைக்கு ஆஞ்சநேயர் தீர்த்தம் எடுத்து வர தாமதமாகிவிட்டதால் ராமர் தனது பாணத்தை எடுத்து மலையில் விட்டார். அவர் பாணம் விட்ட பாறையிலிருந்து தீர்த்தம் வந்தது. அதை வைத்து சிவபூஜை நடத்தினார். இதனால் இதற்கு ராமர் தீர்த்தம் என்று பெயர் வந்தது. ஆஞ்சநேயர் எடுத்து வந்த தீர்த்தம் அனுமந்த தீர்த்தம் என்று பெயர் பெற்றது. அனுமந்த தீர்த்தத்தில் குளித்துவிட்டு இங்கு வந்து ராம தீர்த்தத்தில் குளித்தால் பாவங்கள் விலகும். இத்தலத்தின் மிக விசேஷமானவை தீர்த்தங்களாகும். தீர்த்தங்களால் சூழப்பெற்ற அற்புத மலை தீர்த்த மலை இது.
மூலிகைகள் கலந்து விளங்குவதால் பக்தர்களின் உடற்பிணி யாவும் தீர்ந்து புத்துணர்வு பெறுகின்றனர். மலை மீது அமைந்துள்ள இக்கோயிலின் தீர்த்தங்கள் பின்வருமாறு: ராமர் தீர்த்தம், குமார தீர்த்தம், கௌரி தீர்த்தம், அகஸ்தியர் தீர்த்தம், அக்னி தீர்த்தம், வசிஷ்ட தீர்த்தம், வாயு தீர்த்தம், வருண தீர்த்தம், அனுமன் தீர்த்தம் முதலியன ஆகும். ராஜேந்திர சோழன் இந்த கோயிலுக்கு அடிக்கடி வருவாராம். அதிலும் அவர் கையாலே சிவபூசை செய்வார் என்றும் கல்வெட்டுக்களிலிருந்து அறிய முடிகிறது. இவர் மட்டுமின்றி அருணகிரிநாதர் உட்பட பல்வேறு புலவர் பெருமக்கள் வந்து பாடிய தலமாக இது அறியப்படுகிறது. இங்குள்ள தீர்த்தங்கள் நம் நோயை குணப்படுத்தும் வல்லமை கொண்டது. அந்த காலத்திலேயே இதை அறிந்திருந்த சோழர்கள் இங்கு கோயிலை கட்டி வழிபட்டிருக்கிறார்கள். இங்கு அகத்தியர், ராமர் தீர்த்தங்கள் மிகவும் சிறப்பானவையாகும். ராமபிரானின் பாணத்தால் தோன்றிய தீர்த்தம் ராம தீர்த்தம். பாறைகளிலிருந்து வெளிப்படும் அரிய தீர்த்தம் இது. இந்த தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்தால் அனைத்து பாவங்களும் நீங்கும் என்கிறது தலபுராணம். சூரபத்மனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் தேவர்களின் சேனாதிபதியாக நியமிக்கப்பட்டார். அப்போது அவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட தீர்த்தமே குமார தீர்த்தம் என்று அழைக்கப்படுவதாக புராணம் கூறுகிறது. இந்த தீர்த்தத்தை தலையில் தெளித்துக் கொள்வதாலும் பருகுவதாலும் உயர்ந்த வாழ்வும் ஞானமும் பெருகும். இத்தல இறைவியான வடிவாம்பிகை ஈசனை மணந்து கொள்ளும் பொருட்டு ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி அந்த நீரைக் கொண்டு ஈசனை அபிஷேகம் செய்து வழிபட்டார். இதுவே கௌரி தீர்த்தமாகும். இந்த தீர்த்த நீரை கொண்டு இறைவனையும் இறைவியையும் அபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமண வரம் கிடைக்கும். திருமணத்திற்கு தடையாக இருக்கும் தோஷங்கள் விலகும்.
அகத்திய மாமுனிவருக்கு ஈசனால் அருளப்பெற்ற தீர்த்தம் அகத்திய தீர்த்தம் என்று வழங்கப்படுகிறது. இந்த தீர்த்தம் தாமிர சத்தும் மூலிகைகளின் சக்தியும் கொண்டது. இதனை பருகினால் ஜீரண சக்தி கிடைக்கும். வயிறு தொடர்பான நோய்கள் குணமாகும். அக்னி தேவனுக்கு சாபம் உண்டானது. அதனை போக்கிக் கொள்வதற்காக இத்தலம் வந்த அக்னி பகவான் ஒரு தீர்த்தத்தை உருவாக்கினார். அதுவே அக்னி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் நீராடினால் உடலின் தட்பவெப்ப நிலை சீராகும். ஆஸ்துமா, அடிக்கடி சளி பிடித்தல் போன்ற நோய்கள் குணமாகும் என்பது நம்பிக்கை. வரலாற்று சிறப்பு மிக்க தீர்த்தமலை திருவண்ணாமலை மற்றும் தர்மபுரிக்கு இடையே அமைந்துள்ளது. கோவை, பெங்களூரு முதலிய இடங்களிலிருந்து வருபவர்கள் தர்மபுரி வழியாகவும், சென்னை, புதுச்சேரி வழி வருபவர்கள் திருவண்ணாமலை வழியாகவும் வந்து சேரலாம். தீர்த்தகிரீஸ்வரர் ஈசனை வழிபடுவோர்க்கு மன நிம்மதி கிடைக்கும். உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயானாலும் தீரும். இங்கு வழிபட்டால் பக்தர்களின் எல்லா குறைகளும் நிவர்த்தியாகும் என்ற கருத்தோடு நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளுடன் இந்த பதிவை நாம் நிறைவு செய்து கொள்வோம்.
சிவ அடியார்களே, என்னை ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் வேறு ஒரு திருத்தலத்தின் வரலாற்றுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.